ஐ, அழகா இருக்கனே. சுடிதார் நமக்கே தச்ச மாதிரி இருக்குது. சூப்பர். இன்னைக்காவது வீடை சாத்தி போடணும்னு தோணுச்சே. இல்லாட்டி பெப்பரை பேண்ட் திறந்து போட்டுட்டு இருப்பா. கல்லங்கல்ல நடமாடுற நேரம். இப்ப மாப்பிள்ளை புத்தி வந்துச்சே. பவித்ரா, பவித்ரா, என்ன உள்தாழ்பால் ஒரு நாளும் போட மாட்டேக்கா, உள்தாழ்பால் போட்டிருக்கா, என்ன செஞ்சிட்டு இருப்பா? பவித்ரா, இந்த ட்ரெஸ்ல அழகா இருக்கும்ல. சுடிதாரு நல்ல விளக்குனதா இருக்கும் போல, நல்லா அழகா இருக்குது. 10 வயசு குறைஞ்ச மாதிரி இருக்குது. நல்லா இருக்குதே. இது என்ன புது குத்தா இருக்குது? சுடிதார போட்டுட்டு நிக்குதா? இது யாருக்குள்ளதா இருக்கும்? துட்டு யார் கொடுத்துருப்பா? நல்ல கூடின சுடிதாரா தெரியுது. நம்ம இல்லாத நேரம் இந்த வேலை தான் நடக்குது போல இருக்குதே. கல்யாணம் வர பேசி வச்சிருப்பாங்கல்ல, அப்படின்னு சொல்லி நல்ல துட்டு ஆட்டையை போட்டிருப்பா. துணியை போய் எடுக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டா, தனியா போய் எடுக்க. என்னன்ட்டு இப்ப பாக்குறேன். பவித்ரா, மாப்பிள்ளை பார்த்துட்டு போனதுக்கு இந்த மினுமினுப்பா. நிச்சயம்தான் போயிட்டா நம்மளை மதிக்கவே மாட்டா போல இருக்குதே. இருக்குடி, அப்பதே போன் போட்டு அம்புட்டு ராங் நம்பரா போச்சு. இன்னும் 2 நம்பர் இருக்குல்ல, போட்டு இல்லாம ஆக்கிட மாட்டேன். ஐயோ, சித்தி வந்துட்டாங்களே. ஐயோ, சில வர பாத்துட்டாங்க. நீ ஒளிஞ்சா கண்டிப்பா தப்பா எடுப்பாங்க. அது இல்லாம நாளைக்கு கோயிலுக்கு போட்டு போகும்போது என்ன ஏதுன்ட்டு கேட்பாங்களா? என்ன சொல்ல? சரி, எதையாவது சொல்லி சமாளிக்க வேண்டியதே. இதோ வந்துட்டேன் சித்தி. அத்தானுக்கு ஒரு போன் போட்டு சுடிதார் நல்லா இருக்குன்னு சொல்லலான்னு பார்த்தா அதுக்கடையே சித்தி வந்துட்டாங்களே. நீ எப்படி போன் பேச? வீட்லயே தான் இருப்பாங்க, நம்மளையே கவனிச்சுட்டு வர இருப்பாங்க. சரி, ராத்திரி எதுவும் போட முடிஞ்சா போட்டு பேசலாம். சரியா எடுத்திருக்காரே. நம்மளா போய் எடுத்தா கூட இம்புட்டு அழகா எடுக்க மாட்டோம். நல்லா தான் இருக்கு அத்தானோட செலெக்ஷன். என்னடி செய்த? சீக்கிரம் துறையேன். எம்புட்டு நேரம் தான் மினிக்கிட்டு நிப்பாளோ தெரியல. அடேங்க அம்மா, இது என்னடி புது குத்தா இருக்குது இம்புட்டு நாளா இல்லாம? ஆமா, இந்த சுடிதார் எம்புட்டு யார் எடுத்து கொடுத்தா? இம்புட்டு நாளா நீ போட்டது இல்லையே. இல்ல சித்தி, இது என்கிட்ட இருந்த பழைய புடவை, அதை ஏற்கனவே நான் கட் பண்ணி வச்சிருந்தேன். தைக்க டைமே இல்லையா, அதான் நேற்று ராத்திரி தான் தச்சேன் சித்தி. போட்டு பார்த்துட்டு இருந்தேன், அதான் கதவு திறக்க லேட் ஆயிடுச்சு. என்ன தச்சதா? தச்சது மாதிரி ஒன்றும் தெரியலையே. நல்ல துணி கடையில பொம்மை போட்ட துணி மாதிரிலாம் இருக்குது. நல்லா தான் இருக்குது. உனக்கு இம்புட்டு அழகா தைக்க தெரியும்ட்டா 2-3 துணியில வெளியே தச்சு கொடுத்தா கூட நல்ல காசு கிடைக்கும்ல. எனக்கு ஒரு செலவுக்காக ஆகும்ல. ராத்திரி முடிச்சிருந்து தச்சாதான் என்ன, 2 துட்டு கிடைச்சா வேண்டான்னா இருக்குது. ஆமா சித்தி, எனக்கு தைக்க தெரியும். அந்த போன்ல எல்லாம் சுடிதார் எப்படி தைக்கிறது அப்படி இப்படின்னு போடுவாங்கல்ல, அதை பார்த்து பார்த்து பேப்பர்ல கட் பண்ணி வச்சு பழகினேன். அதுக்கப்புறம் துணியை போட்டு ஏற்கனவே 2-3 சுடிதார் தச்சிருக்கேன் சித்தி, ஓரளவு தெரியும். பிளவுஸ் தான் அந்த அளவுக்கு தெரியாது. வாங்க பாட்டி, நல்லா இருக்கீங்களா? இருக்கேன் இருக்கேன். சரி சரி, மினுக்குனதெல்லாம் இருக்கட்டு. பாத்திரமும் நிறைய எடுத்து போட்டனே, விளக்குனியா? துணியை ஊற வச்சுட்டு போனேன், துவைச்சு போட்டியே என்ன?
இல்ல சித்தி, பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டேன். துணி தான் சோப்பு நீ தான் போடணும். இப்போ 5 நிமிஷத்துல போடுறேன் சித்தி. வாமா உட்காரேன், காப்பி எதுவும் போட்டுட்டு வரேன். காப்பியா? காப்பி யாருக்கு வேணும் காப்பி? என்ன இந்த பிள்ளை இப்படி பேச விட்டு வச்சிருக்க? அவ மினிக்கிட்டு தான் நிப்பாள எந்த நேரமும். வீட்டுல ஒரு சோழி பார்த்த மாதிரி தெரியல. இப்படி இருந்து இடம் கொடுத்து வச்சிருக்க. அதனாலதான் அவன் வீட்டுக்காரன் வீடை விற்கவா தோப்ப விற்கவா நிக்குதான். நல்லா தான் இடம் கொடுத்து வச்சிருக்க. நல்ல மண்டையிலே நல்லா கொட்டு கொடுத்து பாத்திரத்தை விளக்கடி, வீடை பெருக்கடி அப்படின்னு சொல்லுவியா? இருந்து கொஞ்சிக்கிட்டு இருக்க, கொஞ்சிக்கிட்டு இப்படியே கிறுக்கச்சியே தெரிஞ்சேன்னு வையேன். அந்த பிள்ளை நல்ல விவரமான பிள்ளை, அவன் மண்டையில கொட்டி இங்கிட்டு இருண்டு இருத்தி வச்சிரும். இப்படிதான் நீ அதட்டதாக்கும். அங்க வந்து அதை செய்தா இதை செய்தா, நான் அப்படி பண்றேன் இப்படி பண்ணதே, நான் சொல்றதான் வீட்டுல வேத வாக்கு சட்டம் அப்படி இப்படின்ட்டு பேசுவ. இன்னைக்கு என்னமோ அவன் மினிக்கிட்டு நிக்குதா? நீ பாத்திரம் விளக்குனியாம்மா, துணியை துவச்சியாம்மா என்ன கேட்டுட்டு இருக்க? இந்த பாரு, இந்த வீடு உன் அப்பையும் இந்த வீடு வாங்குறதுக்கு பாதி துட்டு கொடுத்துருக்கான். அதனால கண்டவங்க இடம் ஒண்ணு நமக்கு வேண்டாம். இந்த இடம் உன் அண்ணனுக்கும் உன் தம்பிக்கோ தான் போய் சேரணுமே தவிர வரவெல்லாம் இருந்து உரிமை கொண்டாடிட்டு போதுக்கோ இல்ல இதை வித்து அவளுக்கு நகையா நட்டா செஞ்சு போடுறதுக்கோ ஒண்ணும் இல்ல. என்ன இல்லம்மா, நானும் 2-3 போன் நம்பர்லாம் கிடைச்சி போட்டு தான் பார்த்தேன். அந்த மாப்பிள்ளை வீட்டு நம்பர் மாதிரி தெரியல. இன்னும் 2-3 நம்பர் இருக்கு. இல்லாட்டா இவர் வருவார்ல, போனை கொஞ்சம் நோண்டி எடுத்து நம்பர் எடுத்து நான் பேசுதேம்மா. அதானே, யாருக்கு விட யாருக்கு கொடுக்கறதுக்கு? ஏதாவது ஒரு பாவப்பட்டவனை பார்த்து இவளுக்கு தலையில வச்சு கட்டி விடணும். ஒண்ணு வேண்டான்ட்டு வருவோம்ல, இவளுக்கு எதுக்கு சோழிக்காரன்? ஆமா ஆமா, நல்ல இந்த வீர வசனத்துல ஏன்ட பேசு. அது பாரு எப்படி பல காமிச்சிட்டு நிக்குது. கொஞ்சமும் ஒரு பையன் வேணா, நம்மளை பார்த்து நடுங்கி அங்க உட்காந்துடணும், அப்படி இருக்கணும். நீ நடத்த நான் பொழப்பு ஒண்ணும் சரியில்லை. நான் போயிட்டு வரேன், என்னமும் கொண்டாடு. இல்லம்மா, அவளை அதட்டிதே வைப்பேன். இப்ப 2-3 நாள் சொன்னோம்ல, ஒரு நகை எடுத்து வச்சு இது பண்ணேன், அவர் என்ன அடிச்சிட்டாருன்ட்டு. அதனாலதான் கொஞ்சம் அடக்கி வாசிக்கேன். ஒரு 2 நாள் பூரு, அதுக்கப்புறம் நான் எப்படின்ட்டு அவளுக்கு தெரியும். என்னைய பத்தி யாருக்குமே அவளுக்கு தெரியும். என்ன 2 நாள் அமைதியா இருப்பமேன்ட்டு இருக்குதேன். என்னமோ செய்யம்மா, எனக்கு தெரியாது. ஆனா இந்த வீடு என் பிள்ளைகளுக்கு தான் வரணுமே தவிர வேற எவ்வளவுக்கும் போக கூடாது. அதையும் சொல்லிவிட்டேன், பாத்துக்க. நான் போயிட்டாரேன்.
மேடம், ஃபீஸ் கட்டுறதுக்கு இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட்.
ஆமா, இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட். நாளைக்குன்னா ஃபைன் வச்சு தான் நீங்க கட்டணும்.
Okay madam, it's my name is Raju, first year English.
எப்பா நீ ஒழுங்கா பேசினாலே எனக்கு புரியும். இந்த வாய் இழுத்துட்டு கோணிட்டுலாம் பேசாத, சுத்தமா புரியவே மாட்டுக்கு. என்னத்தை தான் படிக்கியோ, இங்கிலீஷ் நாலேஜ் கூட நார்மலா பேச வரல.
தேவையாடா உனக்கு? ஒழுங்கா பேசுடா. இவ்வளவு நேரம் நல்லா தானே பேசிட்டு இருந்த. சரி, ஏதோ யங்ஸ்டர் பிள்ளைங்க இருந்தாலும் நீ ஏதாவது இப்படி பேசுறதுக்கு ஒரு நியாயம் இருக்கு. வயசானவங்கடா, அவங்ககிட்ட போய் நீ தசு புசுன்னு வச்சுட்டு இருக்க. இங்கிலீஷ் பேசுறதா பேசு, இல்லாட்டா அவங்க சொன்ன மாதிரி ஒழுங்கா பேசு தமிழ.
நேம் என்ன? Register number?
Madam, Raju, first year English, 2501221.
Okay okay, receipt evening வந்து வாங்கிக்கோங்க. யுகன் எப்பவுமே ஃபர்ஸ்ட் டேட்டே ஃபீஸ் பே பண்ணிடுவானே, என்ன லாஸ்ட் டேட் வந்து நிக்கிறான்? என்ன ப்ராப்ளமா இருக்கும்?
Madam, name Poomari, 2501227.
Evening receipt வாங்கிக்கோங்கப்பா. ஹாய் யுகன், என்ன ஸ்டார்டிங்கே எப்பவுமே ஃபீஸ் பே பண்ணிடுற ஃபர்ஸ்ட் ஆளா? இப்போ என்ன எவ்வளவு டிலே?
இல்ல இல்ல ரேகா, நான் எனக்காக இல்ல, நான் எனக்கு எப்போ பே பண்ணியாச்சு, பூமாரிக்காக. பூமாரி நான் காலேஜ் வரல இல்ல, நான் லாஸ்ட் டே வேற, அதான் சரி பே பண்ணிடுவோமேன்னு.
என்ன பூமாரிக்கா? ஆமா, அவ கிளாஸ்க்கு வரல. ஆமா, ஏன் வரலவா? ஃபோன் எதுவும் பண்ணி பாத்தியா?
ஆமா, ஃபோன் பண்ண எனக்கு அவங்க அண்ணனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதான் என்னால வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தா. நானும் ஃபீஸ் கட்டுற பத்தி அவள்கிட்ட பேசல, அவளும் என்கிட்ட பேசல, ரெண்டு பேருமே மறந்துட்டோம். சரி அவளே டென்ஷன்ல இருப்பா, நம்ம எதுக்கு அவளை இது பண்ணணும் அப்படின்ட்டு தான் நான் பே பண்ணேன்.
அண்ணனா இப்ப மேரேஜ் ஆச்சே, அவருக்கா?
எக்ஸாக்ட்லி, அவருக்கு தான். ஏதோ சென்னை கிளம்பி போயிருப்பார் போல, போற வழியில ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. என்ன ரேகா, வீட்டுல எதுவும் ஃபங்க்ஷனா? ட்ரெடிஷ்னல் லுக்ல வந்திருக்க?
இல்ல யுகன், சும்மாதான். உனக்கு இந்த மாதிரி ட்ரெடிஷனல் இருந்தா பிடிக்குமா?
எனக்கு எப்படி இருந்தாலும் பிடிக்கும். என்ன வீட்டுல எதுவும் ஃபங்க்ஷனா?
இல்ல இல்ல, சும்மாதான். அப்புறம் எக்ஸாம் எப்படி பண்ணிருக்க?
ஏதோ பண்ணிருக்கேன், அந்த அளவு ப்ரிப்பரேஷன் இல்ல, ஏதோ அட்டன் பண்ணிருக்கேன், மார்க் வந்தாதான் தெரியும்.
யுகன், ஆளுக்கு ஒரு காஃபினா சாப்பிடலாமே, வரியா?
இல்ல வேணாம், நான் வீட்டுல காலையிலே பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிட்டேன். நீ வேணா சாப்பிடு ரேகா, டைம் ஆயிடுச்சு, கிளாஸ்க்கு போவோமா?
ஓகே. ச்சே, யுகன் ஏதாவது பேசணும்னு தோணுது, ஆனா பேசவே முடியல. மாமா, சொல்லுதேன்ட்டு தப்பா எடுத்துக்காதீங்க. நாளைக்கு மிகிக்கு வரவேற்பு, கல்யாணம் சென்னையில வச்சு, சென்னைக்கெல்லாம் நம்ம போக முடியாதுல்ல மாமா. அதான் நாளைக்கு போயிட்டு வந்துருவோமா மாமா?
என்ன துளசி, கல்யாணத்துக்குனாலும் போயிட்டு வரலாம், சென்னை தானே. பாவம் அந்த புள்ள நம்ம கல்யாணத்துக்கு முன்னாலே வந்துட்டு அப்படி இப்படின்னு சொன்னேன்ல. இல்ல எனக்கு ஒண்ணும் இல்லம்மா, எனக்கு அடிபட்டு இருந்து சரியா போச்சு, எனக்கு ஒண்ணும் பெரிய அடி ஒண்ணும் இல்ல, அதுக்காக நீ ரொம்ப ஃபீல் பண்ணாத. ஒண்ணும் இல்ல, எனக்கு உடம்புக்கு நல்லா தான் இருக்குது. இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்தேன்னு ஏன் சரியா போகும்.
உங்களுக்கு ஒண்ணும் இல்ல மாமா. உங்களுக்கு இப்படி ஆயிட்டேன்னு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு மாமா.
சில்லு, அழாத. ஐயோ இதுக்கெல்லாமா அழுவா? ஐயோ மாமாக்கு ஒண்ணும் இல்ல. ஐயோ நீ அழாத, நீ அழாத பார்த்து எனக்கு வருத்தமா இருக்கு. ஒண்ணும் இல்ல சில்லு, ஏதோ கவனக்குறவால வந்தது அம்புடுதான், வேற ஒண்ணும் இல்ல. இந்த பாரு மாமா கால் கையில நல்லா தானே இருக்குது, ஒண்ணும் இல்ல.
இல்ல மாமா, உங்களுக்கு இப்படி ஆயிட்டேன்ட்டு நான் வெளியே தான் அழல. என் மனசுக்குள்ள என்ன பாடுபட்டேன்ட்டு எனக்கு தான் தெரியும். இப்படி ஆயிடுச்சே மாமா உங்களுக்கு.
ஐயோ ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல துளசி, வருத்தப்படாத, ஒண்ணும் இல்ல, மாமாக்கு ஒண்ணும் செய்யாது சரியா? நாளைக்கு உன் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போயிட்டு வருவோம் என்ன, சாரி வரவேற்புக்கு போயிட்டு வருவோம் என்ன, அப்படி எங்கிட்டாவது ஐஸ்கிரீம் எங்கேயா குடிச்சிட்டு வருவோம் சரியா?
இல்ல வேணாம், எனக்கு எதுவும் வேணாம் மாமா. நீங்க நல்லா இருந்தாலே போதும்
ஷோ சில்லு சில்லு, ஒண்ணும் இல்லடி, எனக்கு புரிஞ்சுக்க, ஒண்ணும் இல்ல, கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வருவோனே சரியா? அட சிரி சிரின்ட்டு சிரிச்சாதான் நான் சாப்பிடுவேன் பாத்துக்க, அதையும் சொல்லிட்டேன்.
மாமா. இனி எப்பேற்பட்ட வேலை வந்தாலும் நீங்க எங்கிட்ட போக கூடாது. என் பக்கத்துலயே இருந்துக்கோங்க மாமா. இங்க இருக்கிற வேலையை பார்த்தா போதும். என்ன?
சரிம்மா சரி, சொல்லிட்டு இல்ல, நான் கேட்கமா மாட்டேன். இனி மாமா கலெக்டர் வேலை வந்தாலுமே போக மாட்டேன், போதுமா?